இப்போ பார்த்தோன்னா ஸ்ருதியும் மீனாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம விஜய் அவங்க வந்து இவங்க மாமியா வந்து எப்பவுமே பார்வதி ஆண்டி சொல்கிறது தான் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி, ரோஹிணி நீ போய் பார்வதி ஆண்டியை போய் பாரு, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்றாங்க. என்ன செய்றாங்கன்னா பார்வதி ஆண்டியை பார்க்குறதுக்கு நம்ம ரோஹிணி போகிறாங்க. ரோஹிணி போன கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா விஜயாவும் வந்துடுறாங்க. வேகமாக ரோஹிணி வந்து ஒரு ரூம்குள்ளே ஒளிஞ்சு நின்றுக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இவங்க வந்து பார்வதிகிட்ட சொல்கிறாங்க, பார்வதி இங்கே பாரு, இந்த கேரளாக்கார ஒரு பூசாரி பார்த்தோம்ல, அங்கே நம்ம போகணும், எப்போ என்னன்னு கேளு அப்படின்மே. எதுக்குன்மே என்னுடைய மனோஜையும் ரோஹிணியும் பிரித்து விட்டுறணும், இவங்க ரெண்டு பேரும் ஓவராக இது பண்ணுறாங்க, ரோஹிணி சரியில்லை, அவளை பிரித்து விட்டு பணக்கார வசதியான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்றாங்க. இந்த விஷயத்தை வந்து ரோஹிணி காதில் கேட்டுறாங்க. அதுக்கடுத்து விஜய் கிளம்பி போகிறப்ப அப்புறம் வெளியே போனோன்னே அப்படியே வேகமாக வராங்க.
ரோஹிணி வந்து இவங்ககிட்ட சொல்கிறாங்க, பார்வதி ஆண்டிகிட்ட, அந்த பூசாரி, அந்த கேரளா பூசாரி யாருன்னு என்கிட்ட சொல்லுங்கள், நானும் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்றாங்க. எதுக்கா அப்படின்மே, ஆமாம் அவங்க செய்ய வேண்டிய பரிகாரத்தில் எனக்கு வந்து பாதிக்காமல் இருக்கிறதுக்கு நான் ஏதாச்சும் அவங்கள பார்த்து செய்யணும், என்னையும் மனோஜையும் பிரிக்கிறதுக்கு திட்டம் பண்ணுறாங்களா, சே சே எங்களை பிரிக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் போய் அந்த பூசாரியை பார்க்கணும், அவங்க எங்கே இருக்குது ஏது இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம பார்வதி ஆண்டி ஐயோயோ இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் நம்மப்பா மாட்டிட்டு முடிக்கிற பாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஆண்டி புலம்புறாங்க.